அன்பு நேயர்களுக்கு என் ஆத்ம வணக்கங்கள். மீன ராசி நேயர்களுக்கு ஜென்ம சனி வருகிறது. எல்லாருமே இப்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் கேட்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ என் ராசியில வருதா சனி, என்ன பண்ணுமோ ஏதா பண்ணுமோ. பயப்படவே வேண்டாம். உங்க ராசி குரு தான். குரு வீட்டுக்கு வரும்போது சனி பகவான் நல்லதா செய்வார். பாபகிரகங்கள் வீட்டுக்கோ பகை வீட்டுக்கு வரும்போது தான் பிரச்சனைகள் வரும். அதனால நல்ல விஷயம் தான் நடக்கும். அப்போ ராசிக்கு ஜென்ம சனியா வரும்போது என்ன பண்ணுவார்? உங்களை கட்டுப்படுத்துவார். கண்ட்ரோல் பண்ணுவாங்க இல்லையா? என்னை கண்ட்ரோல் பண்ண பாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. என்னை கட்டுப்படுத்து, உன்னுடைய திறமையில என்னை கட்டுப்படுத்து, உன்னுடைய மந்திரத்தால் என்னை வசியப்படுத்து, இப்படிலாம் சொல்லுவாங்களா, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரிதான் செய்வார். உங்களை கட்டுப்படுத்தி விடுவார். அப்ப நீங்க அதுலேருந்து வெளியே வரணும். அதுக்கு என்ன பண்ணணும்? அடிக்கடி தெய்வ வழிபாடு வச்சுக்கணும், கோயிலுக்கு போயிட்டு வரணும், தியானம் பண்ணணும், தவம் ஜபம் எல்லாம் பண்ணணும். ஜீவ சமாதி தரிசனம் பண்ண வேண்டும். கண்டிப்பா மீனராசிக்காரங்க ஜீவ சமாதி தரிசனம். ஏன்னா எப்பவுமே ஜென்மசனி இருக்கும்போது அவங்களுக்கு சோம்பல், சோர்வு, உடல் அசதி எல்லாமே இருக்கும். அது போக்கக்கூடிய ஒரே இடம் ஜீவ சமாதி தான். அங்க போனீங்கனாலே அந்த வைப்ரேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். அங்க நீங்க செலவும் கிடையாது. ஊதுவத்தி கொய்த்து வச்சு தியானம் பண்ணிட்டு வர போறீங்க, அவ்வளவுதான். பழங்கள் வாங்கி தர போறீங்க, அவ்வளவுதான். பெருசா அர்ச்சனை கிர்ச்சனை அபிஷேகம் எல்லாமே கிடையாது. முடிஞ்சா பண்ணலாம், இல்லை இல்லை பண்ணக்கூடாது. வேற அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. அந்த ஜீவன் எதிர்பார்க்காது. அது வந்து ஜீவசமாதி ஆனவங்க எல்லாமே மக்களுக்கு நன்மை செய்யணுன்ற எண்ணத்துல தான் ஜீவசமாதி ஆயிருப்பாங்க. அப்போ கண்டிப்பா உங்களுக்கு அவங்க தான் உதவி பண்ணுவாங்க. இது கண்டிப்பா நடக்கும். அப்போ ஜீவசமாதி தரிசனம் பண்ணிட்டு வரணும். நிறைய மகான்கள் தரிசனம் பண்ணணும். பெரியவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். பெரும்பாலும் யானையிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். மீனராசிக்காரங்க இந்த ஜென்மசனி காலத்துல யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். அது வந்து மும்முறையா இருக்கும். சும்மா ஒரு தடவை ஆசீர்வாதம் வந்து எல்லாருமே வாங்கக்கூடியது. பரிகாரம் என்றால் 3 தடவை ஆசீர்வாதம் வேண்டும். இதை நான் எல்லாருக்கும் சொல்லிட்டு வரேன். அப்போ நீங்க யானையை பார்த்தீங்கன்னா அதுகிட்ட 3 தடவை ஆசீர்வாதம் கண்டிப்பா கிடைக்கும். அதுக்கு உணவு கொடுக்கலாம், அந்த யானை பாகனுக்கு உதவி பண்ணலாம், எல்லாம் செய்யலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். கோவிலில் இருக்க யானைக்கு போகலாம், யானை வளர்க்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு வரலாம், இது மாதிரிலாம் பண்ணலாம். இது கண்டிப்பாக செய்ய வேண்டும். அது இல்லாமல் யானை வாகனத்துடன் விளங்கக்கூடிய அந்த சுவாமி மலை முருகனை தரிசனம் பண்ணிட்டு வரலாம், இது பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் குரு தட்சிணாமூர்த்தி, அவர் தான் குரு. உங்க ராசிக்கு முக்கியமானவர் அவர் தான், குரு தட்சிணாமூர்த்தி தான். அவர் வழிபட்டு வரணும்.
குரு தட்சிணாமூர்த்தியை காலையில வழிபடணும், மாலையில நவகிரகத்துல இருக்கிற குரு வழிபடணும். இது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமையிலே சனீஸ்வர பகவானை வழிபட்டு வர வேண்டும். அவருக்கு அபிஷேக ஆராதனை பண்ணலாம், வசதி வாய்ப்புகள் இருந்தா, இல்லை சிம்பிளா ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடலாம். கோவிலை விட்டு வெளியே வரும்போது தான் பரிகாரத்துக்கு தான தர்மம் பண்ண வேண்டும். சாதாரணமா இருக்கும்போது கோயிலுக்கு போகும்போது பண்ணிட்டு போயிடலாம், எல்லாமே அப்படிதான் பண்ணுவாங்க. ஆனால் பரிகாரம் என்று சொல்லும் பொழுது கோயிலுக்கு போய் எந்த கோயில் போனாலும் அங்கே தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரும்போது தான் நீங்க காசோ பணமோ உணவோ எது வேணாலும் கொடுக்கலாம். அப்படிதான் செய்யணும். அதை நீங்க செய்ய வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவணும். கை கால் ஊனமுள்ளவங்களுக்கு, வாய் பேசாதவர்கள், காது கேட்காதவங்களுக்கு இது மாதிரிலாம் உதவி பண்ணிட்டு வரலாம். கண் பார்வை இல்லாதவர்களுக்கு இவங்களாம் உதவி பண்ணிட்டு வரலாம். இதுல முக்கியமான உங்களுக்கு சூட்சமான பரிகாரம் என்னவென்றால், கண் பார்வை இல்லாமல் இருந்தீங்களா அவங்களுக்கு பண்ணணும். அதுதான் முக்கியமான பரிகாரமாக சொல்லுவோம். இதுதான் சூட்சமான பரிகாரம் மீனராசிக்காரங்க. அந்த கண் பார்வை இல்லாதவங்களுக்கு உதவி பண்ண பண்ண உங்களுக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச வாங்கி கொடுக்கலாம். சில பேருக்கு அரைகுறையா இருக்கும், அவங்களுக்கு பார்வை தெரிஞ்சா கொஞ்சம் செலவு பண்ணா தெரிஞ்சிடும்னு சொல்லுவாங்க. அதை நீங்க செய்யலாம். உங்களால் முடியலனா கூட ஒரு குரூப்பை ஏற்படுத்தி அவங்க மூலியமா கலெக்ஷன் பண்ணி செய்யலாம். ஒரு கண் இல்லாதவங்களுக்கு கண் ஒளி கிடைக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அதை விட வாழ்க்கையில பெருசுமா இருக்கு. ஏன்னா அந்த உலகத்துல அவங்க பார்க்க முடியாம இருப்பாங்க, நம்ம எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். அது கொடுமையில கொடுமை, பெரிய கொடுமை. அதை நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பயிற்சி மட்டும் இல்லை, வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நல்லதா இருக்கும், பெரிய புண்ணியமா இருக்கும். அதுதான் முக்கியமான விஷயம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். நிறைய தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். குழந்தைங்களுக்கு தான தர்மம் பண்ணலாம், வயது முதிர்ந்தவர்களுக்கு பண்ணலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வரணும். நீர்நிலைகள் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் குணம் பண்ணலாம், அது பண்ணலாம். பெரும்பாலும் மீன்களுக்கு பெரும்பாலும் பொறி போடுவாங்க, பொறி போடலாம். அதுக்கு தேவையான தீனிகள், இந்த மீன்லாம் வளர்ப்பாங்க பாருங்க, அவங்ககிட்ட போய் கேட்டிங்கன்னா என்னென்னு கொடுக்கலாம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் போடலாம். நீங்க கூட மீன் தொட்டி வாங்கி வச்சு பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணலாம். இந்த மாதிரி கஷ்டமான நேரத்துல வீட்டில் மீன்கள் வளர்ப்பது நல்லது. உங்களுக்கு வரக்கூடிய அதை எடுத்துக்கோ, இதுதான் முக்கியமான விஷயம். நாயும் எடுத்துக்கோ. நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகள் எல்லாமே நமக்கு வரக்கூடிய ஆபத்தை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக தான் இருக்கும். நீங்க பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, கண்டிப்பா அது உண்மையான விஷயம். இதெல்லாம் நீங்க செஞ்சுட்டு வரலாம். அப்ப இந்த சனி பயிற்சி பலன், ஜென்ம சனியை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த மூணாம் இடத்தை பார்க்கறதுனால தைரியம், வெற்றி, பராக்கிரமம், துணிச்சல் எல்லாமே வந்து சேர்ந்துரும். துணிஞ்சு எல்லாமே இறங்கிடுவீங்க, பண்ணிடுவீங்க. உங்களுக்கு உடன்பிறப்புலாம் உதவிகரமா இருப்பாங்க. முயற்சியால ஜெயம் கண்டிப்பா நடக்கும். ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால நிறைய கணவன் மனைவி உறவுலாம் பலப்படும். பிரிஞ்சவங்களும் சேர்ந்துருவாங்க. தொழில் கூட்டாளி பங்குதாரர்கள் எல்லாமே நல்லபடியா வந்து சேருவாங்க. 10ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால தொழில் உத்தியோகம் வியாபாரமே கண்டிப்பாக வரும், ஓரளவுக்கு வரும். ஏன்னா ஜென்மசனியா இருக்கனால பெருசா எதிர்பார்க்க முடியாது.
பாதி பாதி 50% கிடைக்கும். லாபங்களும் அப்படிதான் கிடைக்கும். உத்தியோகமும் நல்லா கிடைச்சாலும் ஓரளவுக்கு வருமானம் கொடுக்கக்கூடிய சம்பளம் கிடைச்சி ஓரளவுக்கு குடும்பத்தை மெயின்டைன் பண்ற மாதிரி அமையும். தொல்லை கஷ்டப்படாமல் இருக்கலாம். இப்படிதான் நடக்கும். அதனால இந்த சனி பகவான் உங்க ஜென்மராசியிலிருந்து 3, 7, 10 பார்க்க நான் ஏற்படைய பலன்கள் சொல்லியிருக்கேன், இறை பரிகாரம் சொல்லியிருக்கேன், தான தர்மம் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, சூட்சமான பரிகாரம் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நீங்க கேட்டு நடந்தீங்கன்னா இந்த சனி பயிற்சி கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ்வின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.